ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முத்து மீனா என்ன பண்ணுறாங்கன்னா ரவிட்ட வந்து சொல்கிறாங்க, அதாவது பணத்தை வாங்கி நம்ம செலவு பண்ணி அதில் வந்து நம்ம முன்னேறணும்னா நாளைக்கு அது ஒரு சொல் கடன் ஆயிரும். ரெண்டாவது வந்து அவங்களுக்கு நம்மளுக்கு வந்து வித்தியாசம் இல்லாமல் போயிடும். ஒரு கட்டத்தில் அவங்க நம்மளை டீக்ரேட் பண்ணுவாங்கடா அப்படின்னு சொல்கிறாப்புல. ஆனால் மனோஜ் என்ன சொல்கிறாப்புலன்னு பார்த்தீங்கன்னா ரவிட்ட, அப்படியெல்லாம் இல்லை, நீ வந்து பணம் வாங்கிக்க, ஏன்னா வந்து பொண்ணு கொடுத்துருக்காங்க, மருமையாக நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க, அதனால வந்து நீ பணம் வாங்குறதுல எந்த தப்புமே இல்லை அப்படின்ட்டு மனோஜ் ஒரு பக்கம் வந்து ப்ரெஷர் பண்ணுறாரு. பட் ஆனால் ரவி வந்து என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா நம்ம முத்து பேச்சை தான் கேட்குறாரு. ஏன்னா முத்து வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ரவிக்கு வந்து அவர் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்து அவர் ஓப்பனாக வெளிப்படையாகவே பேசுகிறாரு. அப்போ வந்து விஜய் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து என்னடா நீ நான் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன், மனோஜ் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன், அவங்க பணம் கொடுக்குறது உன்னுடைய லைஃபுக்கு தானடா அப்படின்றாங்க. முத்து பேச்செல்லாம் கேட்காதடா, அவன் வந்து உன்கிட்ட வந்து கண்டிப்பாக வந்து நீ முன்னேறதுல அவனுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் முன்னேறதுல வந்து முத்துக்கு தான் ரொம்ப பிடிக்கும், ஏன்னா முத்து என் மேலே அளவுக்கு அதிகமான பாசம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ விஜயனால ஏற்றுக்கவே முடியல. அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, எதுக்கடி தேவையில்லாமல் இந்த பிரிவினைலாம் நீ ஏற்படுத்திக்கிட்டு இருக்க, ஒரு குளத்துல வந்து கல்லை விட்டு எரிஞ்சோம்னா எவ்வளோ வந்து அது குழம்பு அப்படின்ற உனக்கு தெரியாதா அப்படின்ட்டு அண்ணாமலை சத்தம் போடுறாரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து நம்ம கோயிலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ஸ்பெக்டர் இருக்கிறவர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட காதலை வந்து சொல்லி எந்த பதிலும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட தங்கச்சிட்ட கேட்குறாரு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நான் வந்து உங்களை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிறேன் அப்படின்றாங்க. ஃப்ரெண்ட் என்ன அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறாரு. அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், ஆனால் கண்டிப்பாக வந்து அது போக போக அவங்களுக்கே புரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பிடிச்சிருக்க போய் தானே நீ என்னை ஃப்ரெண்டாக ஏற்றுக்கிற அப்படின்னு சொல்லி அவர் அடுத்து பேசுகிறாரு. அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் வெளிப்படையாக வந்து தன்னோட காதலை வந்து மீனாவோட தங்கச்சி சொல்லலை அப்படிங்கிறது தான் உண்மை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் திவ்யாவோட காதலன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கண்டினியூவாக வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து நீங்கள் ஓகே பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, பட் வந்து இன்னுமே வந்து நீங்கள் வந்து மேற்கொண்டு எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க இதுக்கு மேலே நான் என்ன சொல்லணும் உங்கள்கிட்ட அப்படின்றாங்க. ஏன்னா இவரும் வெளிப்படையாக ஓப்பனாக காதலில் சொல்லலை, அவங்களும் வந்து வெளிப்படையாக அதை பற்றி பேசலை அப்படிங்கும்போது அது அப்படியே நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் வந்து கல்யாண வேலை வந்து ரொம்ப வந்து நம்மளோட ஃப்ரெண்டுக்கு வந்து கல்யாண வேலை ரொம்ப ஆக்ரோஷமாக போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கரிகார் மாமா உள்ள என்ட்ரு ஆகுறாரு. அப்போ முத்து மீனா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, இவங்க எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களா தான் இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிற நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆர்டர் வந்து மீனாவுக்கு கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 லட்ச ரூபா வருமானம் உள்ள ஆர்டர் கிடச்சிருக்கு. அதை வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு நல்ல விஷயமா அதை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதில் தான் ஒரு மாஸ்டர் பிளானே வச்சுருக்காங்க அவங்களோட எதிரியாக இருக்கிற டெக்கரேஷன் மேடம். பார்க்கலாம் அதுக்கு வந்து விஜயா எந்த அளவுக்கு மீனாவை டார்ச்சர் பண்ணுறாங்க, அவங்க எந்த அளவுக்கு வந்து மீனாவுக்கு வந்து இடைஞ்சல் பண்ணுறாங்க அப்படிங்கிறலாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து வந்து கதைகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.